ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் தூய ஆவியானவரை குறித்த ஆழமான மறை உண்மைகளை நாம் தியானிப்போம். தூய ஆவியானவர் தூய திருத்துவத்தின் மூன்றாவது நபர். கடவுளாகிய ஆண்டவர் தாமே தம்மிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களுக்குள் வாசம் செய்து அவர்களுக்கு வாழ்வையும் வல்லமை, ஆறுதல், தூய்மை, உண்மை, ஆற்றல் அனைத்தையும் கொடுத்து வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். யோவான் எழுதிய நற்செய்தியிலே பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே, என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார், நான் கூறிய அனைத்தையும் உங்களுக்கு நினைவூட்டுவார் என்று கூறுகின்றார். தொடக்க நூல் முதல் அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நீர்த்திரளின் மேலே ஆ கடவுளின் ஆவி அசைந்தாடி கொண்டிருந்தது. தூய ஆவியானவர் சிந்திக்கக்கூடியவர், பேசுகிறவர், வழிநடத்துபவர், நமக்கு கற்பிக்கக்கூடியவராக இருக்கின்றார். படைப்பிலே அவர் செயல்படக்கூடியவராக செயல்பட்டவராக இருந்தார் என்று தொடக்க நூல் முதல் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே நாம் வாசித்தோம். இரண்டு பேதுரு முதல் அதிகாரம் இருபத்தி ஒன்றை நீங்கள் வாசித்து பாருங்கள். இறைவாக்கினர் வழியாக பேசியவர் அவரே. ரோமையருக்கு எழுதிய திருமுகம் எட்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே பதினொன்றாம் வசத்தி வசனத்திலே கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்தவர் அவர் இல்லாமல், தூய ஆவியானவர் இல்லாமல் பரிசுத்தம் இல்லை, சான்று பகிர்தல் இல்லை, வல்லமை இல்லை, வாழ்வில்லை. யோவான் யோவானுக்கு எழுதிய நற்செய்தி யோவான் எழுதிய நற்செய்தியிலே பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்திலே அவர் முழு உண்மையை நோக்கி நம்மை வழிநடத்தக்கூடியவராக இருக்கின்றார். இரண்டு கொரிந்தியர் மூன்று பதினேழிலே ஆண்டவர் என்பது தூய ஆவியானவரை குறிக்கிறது. ஆண்டவரின் ஆவியானவர் இருக்கும் இடத்தில் விடுதலை உண்டு என்று நாம் வாசிக்கின்றோம். பிரியமானவர்களே, தூய ஆவியின் வல்லமை இயற்கைக்கு அப்பாற்பட்ட கடவுளுடைய வல்லமையாக இருக்கின்றது.
அது விசுவாசிகளுக்கு, நம்பிக்கை உள்ளவர்களுக்கு, பரிசுத்தத்தில் வாழ, பாவத்தை வெல்ல, அற்புதங்களை செய்ய, சாட்சியாக அவருக்கு நாம் பற்றி எரிய கடவுள் நாம் கடவுள் நமக்கு தருகின்ற ஒரு தெய்வீக வல்லமையாக இருக்கின்றது. சூப்பர் நேச்சுரல் பவர், இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையை ஆண்டவர் நமக்கு கொடுக்கக்கூடியவராக இருக்கின்றார். இன்றைக்கு அநேகர் நான் ஆவியை பெற்றிருக்கின்றேன், நான் ஆவியின் அருட்கொடையை பெற்றிருக்கிறேன் என்று சொல்லுகிறவர்கள் வல்லமை இல்லாமல் அவருக்கு சாட்சி வாழ்க்கை வாழ்கிறதை நாம் பார்க்கின்றோம். தூய ஆவியானுடைய வல்லமை இல்லாமல் ஜெபிக்கிறதை பார்க்கின்றோம். தூய ஆவியானுடைய வல்லமை இல்லாமல் பணி செய்கிறதை நாம் பார்க்கின்றோம். இது எப்படி என்று நாம் எனக்குள் ஒரு கேள்வி வருகின்றது. ஆவியானவர் இல்லாமல் சுய பலத்தினாலே, சுய அறிவினாலே, சுய ஞானத்தினாலே நாம் அவருக்கு நிரந்தரமாக பணி செய்ய முடியாது. மனிதன் எல்லா ஆற்றலும் வல்லமையும் சுயமாக கொண்டிருக்கின்றான். எனினும் கடவுளுக்கு பணி செய்வதற்கு அவனுக்கு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு தெய்வ வல்லமை வேண்டும் என்றுதான் ஆண்டவர் தன்னுடைய ஆவியை மனிதனுக்கு கொடுக்கக்கூடியவராக இருந்தார். திருத்தூதர் பணி முதல் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். தூய ஆவியானவர் உங்களிடம் வரும்போது நீங்கள் கடவுளது வல்லமையை பெற்று யூதேயா, சமாரியா முழுவதிலும் உலகின் கடையெல்லை வரைக்கும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்று ஆண்டவர் கூறுகின்றார். ஒன்று சாமுவேல் பத்தாவது வசனத்திலே பத்தாம் அதிகாரத்திலே ஆறாவது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீர்கள் என்றால், ஆண்டவரின் ஆவி, ஆண்டவரின் வல்லமை உன் மேல் வலிமையோடு வரும், நீயும் வேறு மனிதனாவாய், பரவசமடைந்து பேசுவாய் என்று சவுலிடம் சாமுவேல் கூறுகின்றார். இதுதான் supernatural power of the Holy Spirit. அவர் நம்மீது இறங்கும் போதுதான் அவர் நம்மை வேறு மனிதர்களாக மாற்றிவிடுகின்றார். ஆவியானவர் யாருக்குள்ளாக இறங்குகிறாரோ, எந்த மனிதனுக்குள்ளாக அவர் செயல்படுகிறாரோ அவர்களை அவர் வேறு மனிதராக மாற்றி விடுகின்றார். தூய ஆவியானவர் வரும்பொழுது இயற்கைக்கு அப்பாற்பட்ட வல்லமை விசுவாசிகளுக்குள் ஊற்றப்படுகிறது. பிரியமானவர்களே, சாதாரண மீன் பிடிக்கிற மனிதர்களை அவர் தன்னுடைய வல்லமையால் நிரப்புகிறார். அவர்கள் பேசும் பொழுது அசாத்தியமான வல்லமை புறப்பட்டு போகிறது.
அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே மூணாயிரம் பேர் மீட்கப்படுகிறார்கள். நான்காயிரம் பேர் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு அவர்கள் மீட்கப்படுகிறார்கள் என்றால் அவர்கள் பேசுவது, அவர்கள் பேசினது எல்லாமே சாதாரண வல்லமையினால் அல்ல, மனித வல்லமையினால் அல்ல, கடவுளுடைய ஆவியானவருடைய வல்லமை அவரோடு கூட இருந்ததினாலே, அவர்கள் மீது இறங்கினதினாலே அவர்கள் இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு வல்லமையினால் நிரப்பப்பட்டிருந்ததினாலே ஆயிரம் ஆயிரமான மக்களை அவர்கள் ஆண்டவர்களுக்கு ஆண்டவருக்குள்ளாக கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். இது மனித புத்தி, திறமை, அனுபவம் அல்ல. இது தூய ஆவியானவரின் தெய்வீக வல்லமையாயிருக்கின்றது. தூய ஆவியானவர் ஒருவருக்குள் இருந்தால்தான் அவர் சான்று பகர்கின்ற ஒரு வாழ்க்கை வாழ முடியும். அந்த வல்லமை கிறிஸ்துவின் உயிர்த்தெழுதல், அருள், அற்புதங்களை உலகிற்கு அறிவிக்க அவருக்கு சான்று பகர வைக்கக்கூடியதாக இருக்கும். சான்று பகருதல் என்பது வெறும் வார்த்தையால் மட்டுமல்ல, தூய வாழ்வாலும் அன்பினாலும் அற்புதங்களினாலும் அவருக்கு நாம் சாட்சி பகர்கின்றோம். அடுத்தது பாருங்கள், உலகளாவிய ஒரு பணியை செய்யக்கூடிய அந்த வல்லமையை ஆவியானவர் தான் ஒருவனுக்கு கொடுக்கின்றார். தூய ஆவியானவர் நம் மீது வரும்பொழுது நம்மை அசாதாரண மனிதர்களாக மாற்றுகிறவராக மட்டுமல்லாமல் எருசலேமிலிருந்து தொடங்கி உலகின் கடை எல்லை வரையிலும் பணி செய்ய வைக்கக்கூடியவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, தூய ஆவியின் வல்லமை இல்லாமல் நாம் கிறிஸ்துவின் சாட்சியாக இருப்பது ஒரு சாதாரணமானதாக, பலவீனமானதாக இருக்கும். கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் இருந்தால்தான் நான் நம்முடைய சாட்சி ஒரு வல்லமையுள்ள சாட்சியாக இருக்கும். அந்த வல்லமைதான் நம்முடைய வாழ்வை காக்கக்கூடியதாக இருக்கிறது, நம்முடைய சாட்சியை உறுதிப்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது, உலகம் முழுவதற்கும் எடுத்து செல்லக்கூடியதாக இருக்கின்றது. கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் கிறிஸ்துவன் அல்ல. பிரியமானவர்களே, ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலே எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாமலேயே அநேகர் இன்று கிறிஸ்துவுக்காக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லுகிறார்கள். கிறிஸ்துவ விசுவாச மதம் அல்ல, அது கிறிஸ்துவின் ஆவியால் நடத்தப்படும் ஒரு வாழ்வு.
பரிசுத்த ஆவியானவர் இல்லாமல் பாவத்தை வெல்ல முடியாது, கடவுளுடைய விருப்பத்தை அறிய முடியாது, சாட்சியாக வாழ முடியாது. கிறிஸ்துவின் ஆவிதான் நமக்கு புதிய வாழ்வையும் தூய்மையையும் வல்லமையையும் தருகின்றவராக இருக்கின்றார். பிரியமானவர்களே, வெளிப்புற வழிபாடு, அறிவு, ஏதோ மத கடமைகளை நாம் செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் அது போதாது. கிறிஸ்துவின் ஆவி நமக்குள் வாசம் செய்ய வேண்டும். அப்போதுதான் கிறிஸ்துவுக்குரியவர்களாய் நாம் இருப்போம். அவரே நம்மை வேறு மனிதர்களாக, அசாதாரண மனிதர்களாக மாற்றுகிறவராக இருக்கின்றார். எனவே we need supernatural power of the Holy Spirit. நாம் ஜெபிப்போம். என்னோடு சேர்ந்து இந்த ஜெபத்தை நீங்களும் ஜெபியுங்கள். ஆவியானவரே, சர்வ வல்லமை உள்ளவரே, தெய்வீக வல்லமையே, இன்று என் உள்ளத்தை முழுமையாக உமக்கு ஒப்பு கொடுக்கின்றேன். பாவத்தின் சங்கிலிகள், பயத்தின் கட்டுகள், சோர்வுகள் அனைத்தையும் முறிக்கும் உமது வல்லமையை என் மீது ஊற்றுவீராக. அப்பா பிதாவே, நான் சொந்த பலத்தினாலே ஒன்றும் செய்ய முடியாது. உமது ஆவியானவர் மட்டுமே என்னை முழு உண்மையில் நடத்தக்கூடியவராக இருக்கின்றார். என்னை உமது சாட்சியாக நிற்கச் செய்யக்கூடியவரும் அவரே. என் நாவை உமது பேரின்ப அக்கினியினாலே பற்றி எரிய செய்வீராக. என் உள்ளத்தை உமது வல்லமையினால் நிரப்புவீராக. என் கரங்களை உமது அற்புதங்களுக்காக பயன்படுத்துவீராக. பிதாவே, கிறிஸ்துவை உயிர்த்தெழச் செய்த அந்த வல்லமையை எனக்குள் ஊற்றி மரணத்தின் வாசனை இல்லாமல் வாழ்வின் மணம் வீசும் சாட்சியாக என்னை மாற்றுவீராக. பரிசுத்த ஆவியானவரே, உமது அற்புத வல்லமையால் என் வீட்டையும் என் குடும்பத்தையும் என் சபையையும் என் பணி நான் பணி செய்கின்ற இடத்தையும் நிரப்புவீராக. அற்புதங்கள், அடையாளங்கள், சுகமளிக்கின்ற அந்த வல்லமை, பரிசுத்தம், அன்பு, சான்று பகிர்தல் அனைத்தையும் வெளிப்படுத்துகின்ற கருவியாக என்னை மாற்றுவீராக. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன்.